பகவானே, என்னாலும் பகவான் படியளந்து வரும்போது பார்வதி தேவியால் எப்போதும் செய்யக்கூடிய கடமை என்ன?
ஆமா, கடமை என்ன? கணவனாகியவர்களுக்கு வீட்டில் உள்ள பட்டு பணிந்து பணிவிடை செய்வாங்க. ஆண்டவ பகவானுக்கு பட்டு பணிந்து பாத பணிவிடைகளை செய்வாள் பார்வதி தேவியானவள்.
அந்த பார்வதி பகவான் படியளந்து வரும்போது எப்போதும் அவள் செய்யக்கூடிய கடமை என்ன அப்படின்னா, இறைவா வருக, எம் பெருமானே வருக, படியளந்த பாங்குவே வருக, இறையளந்த இறைவா வருக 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 என வரவேற்று பகவானின் பாதங்களிலே கங்கையை நீர் கொண்டு பாதங்களை கழுவி சந்தனம் திலகமிட்டு மலர்களாலே அர்ச்சனை செய்து பூஜித்து பகவானின் பாதம் தொட்டு கண்களிலே வைத்து
ஆமா, அவையா கடமை என்ன? என்ன என்னய்யா? வருக, படியளந்த வருக வருக. அவையா, ஆமா, அவையா, ஆமா, பாதங்களை பாதம் தொட்டு வணங்குவாள் பார்வதி.
இறைவனை காளை வாகனத்திலே அமர வைத்து கடவுளுக்கு அருகாமையில் எடப்பாகத்தில் அமர்வாள் ஈஸ்வரன்.
அவையா,
இதுதான் என்னாலும் செய்யக்கூடிய பழக்க வழக்கம்.
அதெல்லாம் அந்த காலத்துல அப்படி பணிவா இருந்திருக்காங்க. கட்டிய கணவனை அப்படி கண்கலங்காம பார்த்திருக்காங்க.
அப்ப இந்த காலத்துல
பார்த்து இந்த காலத்துல இப்படித்தான் தாளக்காரன் வீட்டுக்காரு பாதம் தொட்டு வேணும்னு சொல்லி காலை தொட்டு வாரி விட்டு அவருக்கு நாலு ஒரு சடை இழுத்து கிடக்கு.
அதான் கேட்கிறேன்.
ஆமா, அவையா,
ஆக ஆதி பராசக்தி நிலைமை இப்படி தவறியது என்ன என்று ஆண்டவன் கேட்கின்றார். அப்ப ஆதி பராசக்தி பார்வதி பார்த்தார், இறைவா, ஈரேழு உலகமெல்லாம் இறையிழந்த கடவுளே, உமக்கும் எமக்கும் தானே சக்தி பெரிதா சிவன் பெரிதா என்ற தர்க்கம் இன்றும் அதுக்கு தீர்வு கண்ட பாடில்லை.
அவையா, என்ன என்ன? அவையா, ஆமா, உமக்கும் எனக்கு தானையா போட்டி.
அப்படி இருக்கும்போது நாம் படைத்த மனுக்கள் பட்னியாக இருப்பது அவசியம் இல்லையே.
அவையா,
உமக்கும் எமக்கும் ஆயிரம் சண்டை இருக்கலாம், சந்தாச்சாரங்கள் இருக்கலாம், ஆனால் நாம் படைத்த உயிரினங்கள் நமக்காக பட்னியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆமா, அவையா, ஆமா,
ஆக இருப்பதனாலே ஏ கடவுளே, என்னிடம் இரண்டு உயிர் பட்னியாக இருக்கிறது.
அம்மா, அம்மா, ஆமா, ரொம்ப நேரம் பசியா தான் இருக்கு.
அப்ப பார்த்தார் பகவான், பார்வதி, உமக்கும் எனக்கும் ஆயிரம் சண்டா சச்சாரங்கள் இருந்தாலும் படைத்த மனுக்களுக்கு நான் ஒரு நாளும் பட்னியாக போட்டு கொடுமை பண்ணியது இல்லையே.
என்னய்யா? சண்டை சாச்சரங்கள் இருக்கு. ஆமா, நமக்குள்ள ஆயிரம் இருக்கலாம், படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாம படிவிளக்க வேண்டும் அல்லவா?
ஒரு சின்ன கணக்கில் சொல்ல போனா, ஒரு வீட்டில் ஒரு 4-5 பிள்ளைகள் இருக்கு, 4-5 பிள்ளைகள் இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க பாப்போம். என்னய்யா? எத்தனை? அந்த வீட்டுக்காரர் புண்ணியம் செஞ்சவரா இருப்பாரு போல இருக்கு.
ஆக அந்த பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அவன் கணவன் ஒரு வேலைக்கே போக முடியாம உடம்பு சரியில்லாம இருந்து தன்னோடைய வீட்டோடைய இருந்தாலும் பக்கத்து வீட்டு பொண்ணு சும்மா இருக்க மாட்டான்.
ஆமையா, சரி. ஆமா, வேலைக்கே அவர் இருந்தாலும் அந்த அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க.
ஏன்னா ஏட்டி ஏமா ஏன் ஏதாயி உன் கணவன் எப்படி வீட்லயே இருக்கானே,
ஏமா ஏமா ஏ அக்கா, ஏன் தாயி, அந்த மனுஷன் இப்படி சும்மாவே இருக்காங்க.
நீ சாப்பாட்டுக்கு என்ன செய்த அப்படின்னா, அந்த அம்மா வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை என்ன?
சாப்பாட்டுக்கு என்னம்மா செய்த? என்ன என்ன சொல்லுவாங்க?
படைத்த படைத்தவன் படியளப்பான்,
படைத்தவன் படி அளப்பான்னு பாயை விரிச்சு வீட்டிலே படுத்து இருந்தா எப்படி படி அளப்பாரு? ஏதாவது
படைத்தவன் படியளப்பான், மரத்தை வைத்தவன் தண்ணியை ஊத்துவான்.
அதானே மரத்தை வச்சவன் தண்ணியை ஊற்றுவான்,
மரத்தை வச்சவன் தண்ணியை ஊத்துவான், படைத்தவன் படியளப்பான். நம்ம வீட்டிலே இருந்தா பகவான் எப்படி படியளப்பாரு?
அதானே மரத்தை வச்சவன் தண்ணியை ஊற்றுவான். மரத்தை காட்டுக்குள்ள நட்டு வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டா பகவான் எப்படி?
வழி இப்படி போனா வீக்கப்படும் பஸ் ஸ்டாண்டு போயிடலாம்னு அண்ணன் சொல்லுதான்னு நான் போறேன்.
சரி.
போகணும்ல நான்.
ஆமா
அப்ப போற வழி சரிதானா அப்படிங்கிறத இவர் சொன்னாலும் நான் போகணும்ல.
ஆமா, உனக்கு கொஞ்சம் வேணுமில்ல பட்சத்துக்கு.
அப்ப இறைவன் வழிகாட்டுவதுதான் உண்மையை தவிர அதுல அந்த வழியிலே சென்று பின்பற்றக்கூடிய கடமை நம்மை சார்ந்தது.
ஆமா, வழியில முள்ளு கிடக்கா கல்லு கிடக்கான்னு பார்த்து போகக்கூடிய கடமை நம்மளை சார்ந்தது அல்லவா?
ஆபத்து இல்லாம எந்த பாதையும் இல்லை. அந்த ஆபத்தை தாண்டி போனாதான் நமக்கு ஒரு கல் நெஞ்சம், எந்த இது வந்தாலும் நம்ம தாங்கி வச்சு தாண்டிடலாம், பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்.
ஆமா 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 ஐயா.
ஆக எம்மா, இப்படியெல்லாம் பூலோகத்து பெண்கள் பேசுவார்கள்.
ஆமா, என்ன? சரி.
உன்னிடம் இரண்டு உயிர் இருக்குங்கிறிய, அப்படி அந்த நல்ல உயிரதனை அப்படியே காட்டு அம்மா என்று ஆண்டவனும் சொன்னபோது ஆதிசக்தி பார்வதியால் கொந்தியை எடுத்தாரே, முடிச்சு தன்னை அவிழ்த்தாரே, சீனி புட்டுவை திறந்தாரே, சிமிழதனை திறந்து பார்த்தா பார்த்து பார்த்து அதிலே சிவபெருமான் பெருமை கண்டால் இரண்டு உயிரதுதான் 200 எறும்பாகி இலையரிசி கவிக்கொண்டு சிவனை சுற்றி வருகுதையா.
ஆமா.
பார்த்தாரே பார்வதியா பகவானுக்கு முன்னாலே ஈஸ்வரனே இறையோன் இணையாலும் பரம்பொருளே பகவானே பரம்பொருளே இந்த பார்வதியால் வார்த்தை கேளும் இறைவா எம்பெருமானே, உங்களின் பெருமை தெரியாமல் நான் இருந்து விட்டேன் இறைவா என்று சொல்லி அந்த ஆதிசக்தி பார்வதி ஆண்டவனின் பெருமை கண்டு ஆதி வெள்ளி கையில அரணாரும் பார்வதியும் அப்படி தொழுதிருக்கும் நாளையில ஒரு 8 நாளா இறைவன் கையிலை இருந்து கொண்டார். எட்டாவது நாளையில நாளையிலை எண்ணுகிறார் சிவபெருமான். அம்மா பார்வதிய உமையவளே, ஒரு நாளும் கவலை வேண்டாம், என்னாலும் உடைய இளைய திருப்பாணி அம்மா இதுதான். பார்வதி, நான் எப்போதும் படியளக்க போவது உண்டு, நீ என்னை பரிசோதிப்பது உண்டு, அதை பத்தி நான் ஒரு நாளும் கவலைப்படவில்லை. இருந்தாலும் பார்வதியே, ஈசனோட வார்த்தை கேளு, ஈரேழு உலகமெல்லாம் அம்மா இழந்து வாரேன் அம்மா. ஆண்டவன் தான் சிவபெருமான், சிவபெருமான். ஆண்டவன் தான் சிவபெருமான் ஆளாக்கு திணை எடுத்து அரணாரும் பயணம் வைத்தார். உரிய திணை எடுத்து பூலோகம் பயணமானார். இப்படி ஆண்டவன் சிவபெருமான் ஆதி கையிலை விட்டு வாராரே, படியளக்க வேண்டும் என்று பகவானும் வாரபோது இப்படியாயிருக்கும் போது ஈஸ்வரி பார்வதியால் பகவானை எதிர்பார்த்து எதிர்பார்த்து பரம கையில இருக்கும் போது ஆண்டவனாகிய சிவபெருமான் படியளக்க வேண்டும் என்று பரம கைலாசம் விடுத்து பூலோகம் வாரபோது ஆதி பராசக்தியானவள் ஆண்டவன் எப்போ வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்ற நாளில்
அமையா அவனே
சத்திய லோகத்திலே ஐமுகன் பிரம்மதேவன், ஐமுகன் பிரம்மதேவன் பரம கையிலை வாராரே, நாம பகவானை பார்க்கணுமே, பஞ்சாங்கம் சொல்லணுமே, படைக்கும் பிரம்ம தேவனவன் பரம கைலாசம் வார போது அந்த ஆதிசக்தி பார்வதியார் ஐந்து சரசை கண்ட போதும் அறிவழந்தால் ஆதிசக்தி. ஐயா ஐந்து சரசை கண்ட போது ஆண்டவன் என்று எண்ணி அவள் அறிவை இழந்தாளே. ஐயா பகவான் வாரார் என்று எங்க பகவானுக்கு பணிவடையை படைக்கும் பிரம்மாவுக்கு செய்ய போனார். ஆனால் பிரம்மதேவன் ஏற்கலையே. ஏ அம்மா பார்வதி, நான் படைக்கும் பிரம்மதேவன் அல்லவா? ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பணிவிடையை நான் எப்படி அம்மா ஏற்க முடியும்? அதனால் பகவானின் பணிவிடையை இந்த பிரம்மதேவன் ஏற்க மாட்டேன் என்று பணிவிடையை ஏற்காமல் படைக்கும் பிரம்மதேவன் போயிட்டாரே. அப்படி இருக்குகிற நாளையிலே இந்த ஆண்டவன் சிவபெருமான் படியளந்த சிவபெருமான் சிவபெருமான் பரம கைலாசம் வாரம் பரம கைலாசம். ஆதிபராசக்தியாகிய பார்வதி தேவியானவள் அன்று போல் இன்றும் பகவானுக்கு செய்யக்கூடிய பணிவிடையை செய்யாமல் பூமியை கவிழ்ந்து முகம் பார்த்து பகவானை பாராமுகமாக இருக்கிறாள் பார்வதி.
ஆமா. ஆமோ. ஆமையா.
ஐயா இதனை பார்த்தால் பகவான் சிவ பெருமான் வாடி பெண்ணே பார்வதியே பார்வதியே, அம்மா வார்த்தை ஒன்று கேளடி கேளடி. பகவான் படியளந்து நான் வாரபோது பகவானை பாராமுகமாக இருப்பது என்ன பார்வதி என்று பகவான் கேட்கும் போது
ஆமையா. ஆமோ.
ஆதிபராசக்தியான பார்வதி இறைவனாகிய பகவானே, ஈரேழு உலகமெல்லாம் படியளந்த பாங்குவே,
ஆமையா. ஆமையா. ஆமா. ஆமா.
நான் பார்வதி தேவியானவள், நீங்க படியளக்க பூலோகம் போய்விட்டீர்கள் இறைவா, நீங்க பூலோகம் போயிட்டீங்க.
ஆமையா. ஆமா. சரி.
ஆனா இந்த கைலாயத்தில் படைக்கும் பிரம்மதேவர் வந்தார், உங்களுக்கும் 5 சிரசு, படைக்கும் பிரம்மாவுக்கும் 5 சிரசு.
ஆமையா. வந்தார். ஆமா. ஐந்து சரசு.
இதுல என்ன ஒரு காரணம்னு கேட்டா, பகவானுக்கு ஏன் 5 சிரசு?
என்னய்யா? பகவானுக்கு பஞ்சமுகம்.
பஞ்சமுகம் எந்த முகமெல்லாம்?
அது பஞ்சமுகம் எந்த முகம் அண்ணா தான் விருத்தமா சொல்லணும், நாங்க விவரமா கேட்கணும்.
அண்ணாய் தான் தெரியும், கேட்கணும்.
அப்பு, பிரிதிவு, வாய்வு, தேய்வு, ஆகாயம், பஞ்சபூதங்கள்.
சபாஸ். ஆமா.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
நீர் நெருப்பு மண் காற்று ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமுகம் படைத்தவர்.
இப்பேற்பட்ட அந்த பஞ்சமுகம், பஞ்சபூதங்களைத்தான் பஞ்சமுகமாக காட்டியிருக்கிறார்.
அவையா.
பகவானை உணரத்தான் முடியுமே தவிர கண்ணால பார்க்கன்னா முடியாது.
அதான் கேட்டு டானு ஒரு அற அரைஞ்சிட்டு வலிக்குமே தவிர சத்தம் எங்க இருந்து வந்துன்னா தெரியாது. அதான் இறைவன் பார்த்துக்கணும்.
ஆமா, உணரத்தான் முடியும்.
ஆமா, உணரத்தான் முடியும்.
அப்ப பிரம்மாவுக்கு ஏன் 5 சிரசு?
பிரம்மனுக்கு என்னையா அஞ்சு சிரசு?
பிரம்மனுக்கு 5 சிரசுக்கு விவரம் என்ன தெரியணும்ல?
விவரம் என்னையா விவரம் சொல்லுங்க.
ரிக், யஜுர், சாம, அதர்வன, பிரணவ வேதம்.
சபாஸ், ஆம்பூர் தாத்தா வந்துட்டாரு, அப்படி சொல்லுங்க விவரத்தை.
ரிக், யஜுர், சாம, அதர்வன என 4 வேதங்கள் பூர்த்தியாகப்பட்டது.
ஆமா.
ஆமையா.
5வது வேதம் பிரணவ வேதத்துக்கு பொருள் கேட்க போய் தான் பிரம்மதேவனை முருகப்பெருமானால சிறையில் அடைக்கப்பட்டார்.
பிரம்மனை சிறையில் அடைத்தது முருகன், அதான் காரணம் பிரம்மதேவன்.
படைக்கும் பிரம்மனே சிறையில் அடைக்கப்பட்ட என் பரமாத்மா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான வணங்குற காரணம் பிரணவத்திற்கு பொருள் என்ன?
பிரணவத்துக்கு பொருள் சொல்லாத காரணம். பொருள் என்ன? பொருள் என்ன?
அப்படி கேட்கக்கூடிய பிரணவ வேதம் இன்று வரை பூர்த்தியாகப்படவில்லை.
ஐயா, ஆமா.
ரிக் யஜுர் சாம அதர்வன 4 வேதங்களை படைத்து அதனை தெட்சணாமூர்த்தியாக தெற்கு முகமாக முனிவர்களுக்கு ஆண்டவனாகிய சிவபெருமான் உபதேசம் பண்ணினார்.
அமையா சபாஸ்.
அதனாலதான் அவருக்கு தெட்சணாமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பெயர்.
தட்சிணாமூர்த்தி பேரு என்ன?
சிவபெருமான் தான் அவர் குருவாக இருந்து நம்ம கேட்க போய் தான் அவர் குரு பகவான்ங்கிற பெயர். இன்னைக்கும் ஆசனம் தெற்க பார்த்து,
என்ன? சரி.
ஆமா, போசனை வடக்க பார்த்து.
ஆசனம் தெற்க பார்த்து போசனம் வடக்க பார்த்து. அது என்ன காரணம் ஐயா?
என்னய்யா காரணம்?
எங்க பார்த்தாலும் ஆசனம் போட்டு இன்னைக்கு ஒரு கல்யாணம் அப்படின்னா ஆசான் வருகிறார்.
ஆமா ஆமா ஆமா,
பலகை எந்த பக்கம் போடணும்?
எந்த பக்கம் ஐயா போடணும்?
கிழக்கு முகமா காரியம் யாருக்கு ஆக வேணுமோ அவங்க பூர்த்தி செய்வதற்காக கிழக்கு முகமா போடணும்.
கிழக்கு முகம் அமர்ந்திருக்கணும்.
அவங்க அமர்ந்து இருக்கக்கூடிய திசை கிழக்கு முகம்.
அமையா
ஆனா வடக்க பார்த்து நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆசான் திசை வடக்க பார்த்து இருக்கணும்.
வடக்க பார்த்து இருக்கணும். வடக்க பார்த்து.
தெற்கு திசையில் இருந்து வடக்கு முகமாக இருந்து ஆசான் இருக்கணும்.
அமையா
ஆனா போஜனம் தெற்க பார்த்து அப்படின்னா தெற்க பார்க்க இருந்துதான் சாப்பிடணும். அதான் விதிமுறை.
அதான் அப்பந்தான் அது நிலை.
நம்மளால கேட்பாங்க, அன்னதானத்துக்கு போய் தெற்க பார்த்து தான் இருந்து சாப்பிடணும்னா நான் 4 மணிக்கு தான் சாப்பிட முடியும், எங்கே இடம் கிடைக்கும் அங்கே தானே இருந்து சாப்பிடணும்பாங்க.
என்ன அதானே கேட்க.
ஆமா.
அப்புறம் நம்ம கூட்டாளி வந்து சாப்பாட்டுராமன் ஆக இருப்பதனால
ஆமா.
ஏன்னா அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு வீங்கி படுத்திருக்காங்க.
இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒவ்வொரு கதை என்று எடுத்துக்கொண்டால் வில்லுப்பாட்டு வந்து சாதாரண வில்லுப்பாட்டு கிடையாது.
அமையா
வாய்க்கு வந்ததை படிக்க முடியாது.
அமையா அது எல்லாரும்
கதை என்று ஒரு இருந்தாலும் அதுக்கு கருண் ஒன்று இருக்கணும்.
அம்மா
ஆக படைக்கும் பிரம்மனுக்கு 5 சிரசுக்கு காரணம் ரிக்கு யஜுர் சாம அதர்வன பிரணவ வேதம்.
ஐயா வில்லு எல்லாரும் படிச்சிடலாம். காரணம் கதை சொன்னா அதுக்கு பொருள் சொல்லணும். அதுதான் வில்லு பார்த்துடுங்க. சும்மா ஏதோ வில்லு அடிச்சோம் போனோம்னு சொல்லக்கூடாது. கதை சொன்னா அதுக்கு பொருள் சொல்லணும். அதான் வில்லு.
பொருள் சொல்லணும். கவிக்கு ஏற்ற பொருள் கவி சக்கரவர்த்திங்கிற பேர் கம்பருக்கு உண்டு. ஏன் அப்படின்னா ராமாயண கதையை தமிழில எழுதியவர் கம்பர்.
என்ன விவரம் சொல்லுங்க ஐயா கேட்போம். அதானே.
ராமாயணம் எத்தனையோ ஒரு எழுதலாம், எத்தனையோ படலங்கள் இருக்கலாம், எத்தனையோ பாகங்கள் இருக்கலாம்.
ஆமா,
அதுல 1800க்கும் மேல சிறு கதைகள் இருக்கு.
ராமாயணத்தை எழுதியவர் வாலி, அதை பிரிச்சு விளக்கமா எழுதியவர் கம்பர்.
அப்படி ஒவ்வொரு விளக்கத்துல தமிழில நமக்கு புரியும்படி எழுதியவர் கம்பர்.
ஆமையா
ஆமா.
அப்படி சொல்லப்போனா சொல்லிக்கிட்டே போலாம். தீரன் சுடலை சுடர் வரலாறு இல்லையா?
ராமாயணத்தை சொல்ற ஈஸ்வரனுடைய வரலாறு கேட்பேன்.
அதனாலே பிரம்மதேவனுடைய சிரசு 5வது சிரசு பிரணவ வேதம் பூர்த்தி ஆகப்படாத சிரசு.
அமையா
ஆமா.
பூர்த்தி ஆகப்பட்டது என்றுமே விளக்கப்படுவதில்லை.
இல்லை.
ஒரு கதை முழுசா தெரிஞ்சவன், ஒரு கோயிலில் பூஜை ஒழுங்கா நடக்கக்கூடியவர், ஒரு அலங்காரம் தெளிவா செய்யக்கூடியவர், என்றுமே அவர் மதிப்பு அவர் மதிப்புக்கு தான் உண்டு.
சரி. அமையா
ஆமா.
அந்த இடத்தை காப்பாற்று தகுதி வேற எவருக்கு இருக்காத தவிர அந்த இடத்துல அவர் வரல, இவர் பண்ணுதாருங்கிற அந்த பேரு தான் இருக்குமே தவிர, இன்னைக்கு எங்க தாத்தா கூட அருணாச்சலம் இந்த கோயில்ல நாராயண பிள்ளை தாத்தா காலத்துல இருந்து படிச்சிருக்காங்க அப்படின்னா அவருடைய கவி எவ்வளவு இருக்கும், அதை கேட்கும் திறன் தாத்தாவுக்கு எவ்வளவு இருந்திருக்கும், அவரோட பக்தர்கள் உங்களுக்கு இந்த கதை எவ்வளவு தூரத்துக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க, எவ்வளவு தூரத்துக்கு பக்தினா என்ன, ஆன்மீகம்னா என்ன, அடுத்தவனை ஏமாற்றுதல் பெருசா இல்லை ஏமாறுதவன் பெருசா, எவ்வளவு பேசுனா பேசிக்கிட்டே இருக்க பக்தி சொற்பொழிவு, அதையெல்லாம் பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு தாத்தா நாராயண பிள்ளை இருந்திருக்காங்கன்னா அவங்க கோயில்ல பாரம்பரியம் அளவுக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு எங்க தாத்தா இருந்திருக்காங்கல்ல.
ஆமா.
அப்ப அவர்களுக்கு அடுத்தபடியாக அந்த இடத்தை அவர் அருணாச்சலம் மாதிரி இல்லை, அவர் கால் தூசி அளவாவது உங்கள் மனதில் இடம் பிடிக்கும் அளவிற்கு என்னால் அவரை போல பாட முடியுங்கிற நம்பிக்கையோடும் உங்கள் முன்னே பாடி வச்சு காண முடியும் என்கிற நம்பிக்கையோடும் உங்கள் முன்னே வந்திருக்கு.
ஆமா. சரி. ஆமா.
அப்ப கதையை சொல்லி கதைக்கு விவரம்
அப்பேற்பட்ட பிரணவ வேதம் பூர்த்தியாகப்படாததுனால அந்த பிரம்மதேவனின் சிரசு எப்படி பறி போகுது, அதுல இருந்து மாயாண்டி தீரன் திரு சுடலை ஈஸ்வரர் எப்படி பிறக்கிறார் என்பதுதான் அந்த கதை.
ஆமா. சரி. ஆமா.
ஆக பிரம்மதேவனுக்கு 5 சிரசு, பகவானுக்கும் 5 சிரசு.
சரி.
5 சிரசை கண்டதனால் அறிவளந்து போனேன் இறைவா, அதனால் பகவானே உங்களுக்குத்தான் 5 சிரசு இருக்க வேண்டும்.
ஆமா. ஆமா. இருக்க வேண்டும்.
படைக்கும் பிரம்மாவுக்கு இனிமேல் 4 சிரசு தான்.
இருக்கணும் இருக்கணும்.
ஐமுகன் ஆண்டவன் மட்டுமே, நான்முகனாக பிரம்மதேவன் போற்றப்பட வேண்டும், அவருக்கு ஒரு சிரசை கிள்ள வேண்டும் என்றால் பார்வதி.
ஆமா. மட்டுமே. ஆமா.
அப்போ பகவான் பார்த்தார், அம்மா எனக்கு செய்யக்கூடிய பணிவிடையை பிரம்மதேவன் ஏற்கவில்லை.
என்ன? ஆமா. ஆமா.
அம்மா அப்படிங்கிற சொல்லுக்கு ஏற்ப அவர் நடந்து கொண்டார்.
சரி.
ஆனால் பிரம்மதேவனுடைய சிரசை கிள்ளினால் பிரம்மத்தி தோஷம் பிடிக்குமே பார்வதி, அந்த பிரம்மத்தி தோஷம் பிடித்தால் மனைவி மக்களை இழக்க நேரிடும், மயானத்தில் சென்று பிச்சை எடுக்க நேரிடும், தில்லையில ஆட நேரிடும்.
என்ன? ஆமா. சரி. நேரிடும். ஆமா. நேரிடும்.
இது தேவலோக ரகசியம் மட்டுமல்ல, அனைவருக்கும் தெரிந்த உண்மையும் கூட.
ஆமாம்மா.
அப்போ பிரம்மதேவனின் சிரசை எப்படி கில்ல, அது கூடாதம்மா அப்படின்னு.
எப்படி கிள்றது? ஆமா.
வீட்டில் ஒரு ஆம்பளையால தலைவன் சொல்லுக்கு தலைவி கேட்டுட்டாதான் இன்னைக்கு தலைவன் ஒரு வீட்டில் பெருசாயிருவானே.
சரி. ஆமா.
நான் என் வீட்டுக்கு போனோம்னா என் பொண்டாட்டி என் சொல்ல கேட்டுட்டா நான் பெரியவனாகி விடுவேனே. நம்ம புருஷன் சொல்ல நம்ம கேட்க வேணாம், அவன் கேட்பான், அவன் கூட இருக்கிறவன் கேட்க விட மாட்டான்.
ஆ. விடமாட்டான் விடமாட்டான்.
ஐயா வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு, அதாவது கட்டி கணவனோ மனைவியோ இருக்காது, அடுத்த ஆளால் தான் பிரச்சனைகள் வரும்.
ஆமா.
ஆமா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராது, பக்கத்து வீட்டாள்கிட்ட பேச விடாம பண்ணிட்டாலே போதும்,
ஆமா.
பாதி சண்டை இல்லை.
முக்காவாசி சண்டை இல்லை.
ஆமா சரி.
ஆக பகவான் சொல்ல பார்வதி கேட்க மாட்டேங்குது, கேட்க விடலை.
சரி. ஆமா.
ஏன் அப்படின்னா பகவானுக்கு ஆகாத காலம் இல்லையா?
ஆமா.
அதிசக்தி பார்வதியால்
பார்வதியாளே
ஆண்டவனின் இடம் மதியிலை
இடமதிலை.
வாரும் ஐயா பரமேஸ்வரா,
பரமேஸ்வரா
பார்வதி வார்த்தை ஒன்றை கேளும் ஐயா.
கேளுமையா.
பிரம்மதேவனுடைய சிரசை கிள்ள வேண்டுமானால்
ஆமா
நான் குறி சொல்லும் குளத்தி போல போய் அவருக்கு இப்படித்தான் போக போகுதுங்கிற காரண காரியத்தை விளக்கி விட்டால் பிரம்மத்தி தோஷம் கிடையாது என்பதை சொல்லி அந்த பார்வதி தேவி அவள்
ஆமா சொல்லி தேவி அவள்
பகவானை வழி அனுப்பி
வழியே
பார்வதியும் ஆறாளே
ஆறாளே.
ஒரு குறி சொல்லும் குரத்தி போல குறமகளா வடிவம் கொண்டார். ஐயா வேறில்லாத கொடி விழுங்கி அதனை கூடையாக உருவாகி ஐயா இடுப்பினிலே வைத்து கொண்டு ஐயா கோண கொண்டை போட்டு கொண்டு எங்கே கோவானந்தங்கையவள் அங்கே வெள்ளி பேரம்பு கொண்டு ஒரு குறமகளா வாராளே. குறி சொல்லலையோ குறி, குறி சொல்லலையோ குறி என்று குறமகளா வாராளையா, ஐயா வாராளையா கோபாலந்தங்கை அவள். படி குறமகளா வார போது அங்கே சத்திய லோகத்திலே சதுர்முகன் பிரம்மன் சரஸ்வதியாள் ஐயா அன்றிரவு சாமம் போல ஒரு ஆகாத கனவு கண்டா ஐயா கணவனுக்கு ஆகாத கனவு ஒன்று கண்டாளையா நம்ம ஆளனுக்கு ஆகாத அருங்கனவு கண்டாலே பிரம்மதேவன் இடம் அதிலேயே பால சரஸ்வதியால் சொல்லுகிறார். ஏ மன்னவனே மணவாளா ஐயா மாயோனே பிரம்மதேவா ஐயா நேற்றிரவு சாமம் போல ஏன் அன்பாவி கண்டகனா என் நாயகருக்கு ஆகாது. ஐயா சண்டாளி கண்டகணா என் கணவருக்கு ஆகாது. ஐயா யாரும் ஒரு பாவி வந்து உங்க நடுசரசை கிள்ளுவதற்கு நானும் ஒரு கனவு கண்டேன். சரஸ்வதியால் சொன்னபோ பிரம்மதேவனவர்.
சொல்வார் சொன்ன.
அம்மா சரஸ்வதி, யாரோ ஒரு பாவி வந்து என் நடுசரசை கிள்ளுவது போல கனவு கண்டாயா?
ஆமா ஆமா.
அம்மா, பிரம்மனுடைய சிரசை கிள்ளினால் பிரம்மத்தி தோஷம் பிடிக்கும் என்று தேவலோகத்துக்கும் தெரியும், பூலோகத்துக்கும் தெரியும், ஈரேழு 14 உலகத்துக்கும் தெரியும் அம்மா. அதனாலே பார்வதி, சரஸ்வதி, கவலை வேண்டாம் அம்மா. உன் பிரம்மதேவனுடைய சரசை கில்ல வேறு ஒருவனா முடியாது அம்மா
ஆமோ
என்று பிரம்மதேவன் சொன்ன போது
ஆமோ
சரஸ்வதியால் ஏது சொல்வார்? ஆண்டவனாகிய சிவபெருமான் மீது பாரத்தை போட்டுக் கொண்டு
ஆமோ
சரஸ்வதி தேவியானவள் சத்தியலோகத்திலே இருக்கிறாள்.
ஆமா ஆமையா.
குரமகள் உருவத்திலே பார்வதி தேவியானவள் வரும்போது குறி கேட்கலையோ குறி, குறி கேட்கலையோ குறி என்ற சத்தம் கேட்டு அப்ப குரமகளை அழைத்து குறி கேட்க வேண்டும் என்று அந்த சரஸ்வதி நினைத்தார்.
ஆமோ. ஆமா ஆமா. நினைத்தாள்.
குரமகளே வருவாயம்மா, வருவாயம், குறியதுதான் சொல்வாயம்மா, அம்மா சொல்வாயம்மா, அம்மா.